பிரண்டை பிரண்டை வடகம்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
பிரண்டை எல்லாரும் இஷ்டத்துக்கு சாப்பிட்ற பழகுறாங்க.
ம்.
பட் நீங்கள் அந்த காலத்தில் வடகமாகவே பண்ணியிருக்கிறான்.
ம்.
அதை வந்து நல்லா குறுக்கு பிரண்டை எடுத்து குறுக்க கீறணும்.
ம்.
கீறிட்டு பிரண்டை எப்பவுமே மோரில் ஊற வச்சு தான் பயன்படுத்தணும்.
ம்.
பிரண்டையும் கால்சியம், மோரும் கால்சியம்.
சார், இது துவையல் அரைக்கிறதுக்கு கூட மோர்ல ஊற வைக்கணுமா?
ஆ மோரில் ஊற வச்சு இல்லை, பிரண்டை துவையில இருக்கு வந்து நுனி இலைகளை தான் பயன்படுத்தணும். நான் சொல்றது கொஞ்சம் முத்துன பிரண்டையை சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரி.
முத்துன பிரண்டை துவையில் அரைக்கவே முடியாது, காரில் எடுக்கும், நாக்கு வெந்துடும்.
ஓ!
ஏன்னா அவ்வளோ சத்து அது இல்லை.
பிரண்டையில நுனியில இருக்கிறத மட்டும் தான் நம்ம துவையல்.
ஆமாம், நுனி எடுக்க அதை தண்டு வராத சாஃப்டாக இருக்கும்ல, இந்த தளிர்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அதைத்தான் வெட்டி எடுக்கணும்.
ம். ம்.
நான் சொல்கிறது இதில் பெருசு பெரிய பிரண்டையை கள்ளி மேல் ஏறாத பிரண்டையை தான் எடுக்கணும்.
சரி. ஆ.
கள்ளி மேலே ஏறி இருந்துச்சுன்னா கசப்பு சுவை ஏறி இருக்கும்.
ஆ.
கள்ளியோட கசப்பு அதில் ஏறி இருக்குன்னா இது மேலே படர்ந்துருக்கும்.
சரி.
புரிஞ்சுங்களா? அதையுமே குற்றம் இல்லை. நல்லா வெட்டி மோரில் ஊற வச்சா போதுமானது.
ம். ம்.
ஊற வச்சுட்டு அதோட உப்பு, கொத்தமல்லி, எள்ளு, உளுந்து, கொள்ளு, துவரம்பருப்பு, நம்ம வடகம் செய்வோம்ல, கூழ் வடகம் செய்வோம்ல, அதே மாதிரி கொஞ்சம் இந்துப்பு இந்துப்பு போட்டுக்கலாம்.
ம். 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 ம்.
நல்லா பெரட்டி வெயிலில் காய வச்சு வடகமாக பண்ணி வச்சுக்கோங்க.
ம்.
நாற்பது வயசுக்கு மேலே வீட்டில் பொம்பளைங்க ஆணு பொண்ணுங்க எல்லா விஷயத்தையும் கேட்கும். நெய்யில் லேசாக வறுத்து மோர் சாதத்துக்கு சாப்பிடுங்க.
சரி சார். இது வெளியவும் கிடைக்குதா சார் பிரண்டை வடகம்?
பிரண்டை வடகம் நிறைய மருந்து கடையில் கிடைக்கிறது இல்லை. இது ஈஸி தான்.
ஆ.
பிரண்டை மட்டும்தான் எக்ஸ்ட்ரா, மற்றதெல்லாம் வடகம் செய்கிறது தான்.
சரி.
அதே மாதிரி கால்சியம் சத்து அதிகம் உள்ளது சுண்டக்காய்.
ம்.
நம்ம மோர் சாதத்துக்கு சுண்டை வத்தல் பயன்படுத்துவோம். மோரும் கால்சியம் இருக்கிறதுலே பால் பொருட்களே பெஸ்ட் கால்சியம் மோர் தான்.
ம்.
கொழுப்பு இல்லாத கால்சியம், இனிப்பு இல்லாத கால்சியம்.
ம்.
பாலில் கூட ஸ்வீட் இருக்குது, சுகர் பேஷண்ட்டாக ஆகாது. மோர் சாப்பிடலாம். மோர் சாதத்துக்கு சுண்டல் வத்தல் சாப்பிடுவோம்.
ஓகே.
ரெண்டாவது கசகசா.
ம்.
இதெல்லாம் கால்சியம் அதிகமாக இருக்குது. பிரண்டையும் சுண்டை வத்தலுமே வயிற்று தொந்தரவு சரி பண்ணும், மூலத்தை சரி பண்ணும், வயிற்று தொந்தரவு சரி பண்ணும்.
ம்.
சுண்டை வத்தல் தெரியுமில்ல, பூச்சின்னு பல்வேறு பலன்கள் இதில் இருக்குது.
பல்வேறு பலன்கள் இருக்கு. சரி சார்.
ஸோ அதனால் இது மாதிரி பயன்படுத்தணும். மூணாவது வந்து நம்ம உணவு முறைகளே வந்து கொஞ்சம் வலி நிவாரண, இந்த வாதமடக்கி தலைன்னு ஒரு தலை இருக்குது, முருங்கைக்கீரை, முருங்கை பட்டை, இது மாதிரி வாதத்தை குறைக்கக்கூடிய உணவுகள் கீரைகள் சேர்த்துக்கணும்.
ம். ம். முருங்கைக்கீரை மக்கள் செய்கிறாங்க. முருங்கை பட்டை எப்படி பயன்படுத்தணும் சார்?
ஆ முருங்கைப்பட்டை நீங்கள் வந்து அதை கஷாயம் மாதிரி கொடுத்து சூப் மாதிரி வச்சு குடிக்கலாம். பருப்பு போட்டு முருங்கைப்பட்டை, முருங்கை ஈர்க்கு இருக்குல்ல, அதை போட்டு சூப் மாதிரி வச்சு கொடுக்கலாம்.
ஆ. ஆமாம். ஓகே சரி.
முருங்கை கீரை சூப்போட இந்த முருங்கை தலையோட சூப்பு வந்து வயிற்று இந்த வடி வயிற்று வலியும் குறைக்கும்.
ஆ. ஆ.
இந்த தே முருங்கைக்கீரையில் வந்து முருங்கையை வந்து நம்ம சித்த மருத்துவம் கிளவின்னு சொல்லுது.
ம். ஏன் சார்?
அது வந்து கிளவிகளுக்கு வர்ற எல்லா நோயிலும் குணமாடுத்து. அது பார்க்கறது கிளவி மாதிரி தொங்கிட்டு தான் கிடக்கும், ஒரு மாதிரி தளர்ந்து போயிருக்கும்.
<laughs> ஓகே. ஆ.
புரிஞ்சுதுங்களா? சித்த மருத்துவத்தில் வந்து இதை வந்து குமரின்னு சொல்லுது, கத்தாழைய.
ஆ. கத்தாழை.
குமரி கத்தாழை வந்து எல்லாத்துக்கும் நீங்கள் நீங்களே நிறைய இன்டர்வியூ எடுத்திருப்பீங்க.
ஆ.
கத்தாழை குமரி பெண்களுக்குள்ள ஏதோ எல்லா வியாதிகளும் சரியாகும்.
ஆ.
இது கிளவி வந்து நரம்பு பிரச்சனை, முருங்கையில் இல்லாத போகிற நரம்பு பிரச்சனை கேட்கும், வயிற்று பிரச்சனையே கேட்கும், முழங்கால் தேய்மானம் கேட்கும், நல்ல இரும்பு சத்து இருக்குது.
ஓகே. ஆ.
இதுக்கு மேலே என்ன வேணும் வயசானவங்க நாற்பது வயசுக்கு மேலே?